காற்றுக்கு சக்தி இருக்கிறதா என்று கேட்டவுடன் எப்பொழுதோ ஒரு நாளைக்கு வரும் சூறாவளி, புயல், காற்று ஆகியவற்றை மட்டும் நமது மனம் நினைவில் கொள்ளும். இந்த புவியை உயிர்ப்புடன் வைப்பதற்கு காற்றை பற்றி அறிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும், புதுப்பிக்கக்கூடிய ஆற்றலை எவ்வாறு காற்றை கொண்டு உருவாக்கலாம் என்பதை பொதுமக்களிடம் கொண்டு செல்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் தேதி உலக காற்று தினமாக கொண்டாடப்படுகிறது என்ற முன்னுரையோடு கடலில் காற்றாலைகள் எதிர்கால ஆற்றலின் நம்பிக்கை என்ற தலைப்பில் கட்டுரை தந்திருக்கிறார் இஸ்ரோ விஞ்ஞானி முனைவர் சசிகுமார் அவர்கள். எழுநூத்தி ஐம்பது கோடி மக்கள் வாழும் இந்த புவிக்கு பல வகையில் ஆற்றல் தேவைப்படுகிறது. அதில் எண்பத்தைந்து விழுக்காட்டிற்கு அதிகமான ஆற்றலை நிலக்கரி, குருடாயில் என இந்த வகையான எரிபொருட்களில் இருந்துதான் கிடைக்கிறது. இவையெல்லாம் அழியக்கூடிய அல்லது தீர்ந்து போகக்கூடிய எரிபொருட்களாகும். புவியில் உள்ள இந்த இயற்கை வளம் குறைந்து கொண்டே செல்கிறது. இயற்கையாக நமக்கு கிடைக்கும் ஆற்றலை கொண்டு மின்சாரம் போன்ற ஆற்றலை உருவாக்குவதற்கு இந்த நூற்றாண்டு உத்வேகம் காட்டுகிறது. சூரிய தகடுகளில் இருந்து மின்சாரம் எடுக்கப்படுகிறது. அதுதான் புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் என்று நம்மில் பெரும்பாலானோர் நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் உலகில் சூரிய ஒளியிலிருந்து தயாரிக்கப்படும் மொத்த மின்சாரத்தை விட அதிக அளவு மின்சாரம் காற்றை கொண்டு நாம் உருவாக்குகிறோம். மின்சாரம் உற்பத்தி செய்வதில் தண்ணீருக்கு முதலிடம் என்றால் காற்று இரண்டாவது இடம், மூன்றாவது இடத்தில்தான் சூரியன் வருகிறார் என்கிறார் விஞ்ஞானி சசிகுமார் அவர்கள். அத்தோடு சரி, இந்த காற்று எப்படி உருவாகிறது, காற்றின் வகைகள், கடலின் மீது காற்றாலைகள் அமைப்பது எப்படி, இந்தியாவுக்கு காற்றின் மூலம் ஆற்றல் பெறுவது எளிதானது என அறிவியல் சார்ந்த பல விஷயங்களை எளிதாக சொல்லிச் செல்கிறார். அறிவியலை இவ்வளவு எளிதாக சொல்ல முடியுமா? இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்கி வாசியுங்க, தெரிஞ்சுக்குங்க.